நம்ம மகேந்திரா டிராக்டரோட dynamo belt, water pump belt எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அந்த இது பண்ணுறதுக்கு இந்த புள்ளி பாருங்கள், இங்கே இருக்கும். இது வாட்டர் பம்பில் வர புள்ளி. இந்த புள்ளியை டைட் பண்ண டைட் பண்ண தான் நம்ம இதாகும். இது எப்படி டைட் பண்ணுறோன்னா, இது மாதிரி ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த நட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இது முக்கியமான ரொம்ப இதான இது. இந்த நட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், பாதி தூரத்துக்கு மரம் இருக்காது. அதோட நட்டோட சைஸோட சின்னதாகவும் இருக்கும். இது ஏன் இப்படி கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால், இதில் பாருங்கள், இங்கே உள்ள ஒரு காடி மாதிரி ஒரு ஸ்டெப் மாதிரி கொடுத்துருப்பாங்க பாரு. அது நேர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தெரியும். நான் காமிக்கிறேங்க, இந்த பக்கம் காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ஸ்டெப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது 4 இடத்துல இருக்கும் இந்த ஸ்டெப்பு. இந்த லாக் வந்து 2 இடத்துல இருக்கும். இதே மாதிரி நட்டு 2 இடத்துல இருக்கும். இந்த நட்டை நீங்கள் லூஸ் பண்ணிவிட்டு இந்த சைடு மட்டும் இதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா, டைட் பண்ணிங்கன்னா, டைட் பண்ண டைட் பண்ண இந்த புள்ளியோட அகலம் குறையும். இந்த சைடு மட்டும் கிட்ட நெருங்கி வரும். நெருங்கி வர வர இந்த பெல்ட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரும். தள்ளிட்டு அப்போ பெல்ட்டு டைட் ஆகிக்கும். இதுதான் இது. எப்படி கழட்டணுன்னா, நம்ம இது மாதிரி ஒரு நீட்டமாக ஒரு ராடு இது மாதிரி பாக்ஸ் போட்டு தான் அதை கழட்ட முடியும். இது மாதிரி டூல்ஸ் இருந்தால் தான் கழட்ட முடியும். ஸ்பானர் போட்டு உள்ளே கழட்டுறதுங்கிறது அங்கே கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது மாதிரி இருந்ததுன்னா ஈஸியாக நம்ம உள்ளே வச்சு இங்கே வெளியே இருந்தே இப்படி கழட்டிக்கலாம். இது ஃபஸ்ட்டு மாட்டும்போது, கழட்டும் போதும் மாட்டும் போதும், கழட்டும் போது பிரச்சனை இல்லை, மாட்டும்போது இதை ஃபுல்லாக மரம் ஏற்றிட்டு இந்த இது தனியாக வரும், இது தனியாக இதாகும். இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு ஃபுல்லாக மரம் உள்ளே ஃபுல்லாக டைட் பண்ணிடணும். டைட் பண்ணின பிற்பாடு தான் அதுக்கப்புறம் இந்த நட்டை நம்ம தனியாக டைட் பண்ணணும். அப்படி டைட் பண்ணலன்னா லூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டைட் பண்ணி பிரயோஜனம் இல்லை, ரன்னிங்கில் ஆட்டோமேட்டிக்காக லூஸ் ஆகிக்கும். இது டைட் பண்ணும்போது இதில் ஒரு ஸ்டெப் இருக்குது தெரியுமா? இந்த ஸ்டெப்பு வந்து எங்கே வரும்னா, இங்கே உள்ள இதில் ஒரு ஸ்டெப் இருக்குது பாரு. இந்த ஸ்டெப்பை மேட்ச் பண்ணி தான் நம்ம கரெக்டாக மாற்றணும் நம்ம டைட் பண்ணும்போது. இதில் ஒரு ஸ்டெப் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டெப்பை நம்ம மேட்ச் பண்ணி தான், இதை மேட்ச் பண்ணி தான் நம்ம நட்டு இந்த நட்டு, இந்த லாக் போகிற நட்டோட ஹோல்ஸும் இந்த ஸ்டெப்பும் கரெக்டாக மேட்சாக இருக்கணும். ரெண்டு இருக்கும், இங்கிட்ட ஒன்று இருக்கும், அங்கிட்ட ஒன்று இருக்கும். நான் போட்டிருக்கேன், ஒரு சைடு போட்டிருக்கேன், நான் காமிக்கிறேன்.
பாருங்கள், இந்த சைடு இதே பொருள் நட்டு போட்டிருக்க பாருங்க. ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கும், ரெண்டு இருக்கும். இங்கே இருக்கும் பாருங்கள் அந்த நட்டு. நான் அதுவும் அதே மாதிரி அந்த காடியில் ஸ்டெப்லேயே மேட்ச் பண்ணி நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்படியே நான் ஊற்றினா அந்த பக்கம் இங்கிட்டு ஹோல்ஸ் இருக்காது, ஆனால் டம்மியாக இருக்கும். அங்கேயும் ஒரு ஸ்டெப் இருக்கும். இது ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, இது நம்ம டைட் பண்ணும்போது இந்த ஸ்டெப்பு போய் அந்த ஸ்டெப்பில் உக்காந்துக்கும், கரெக்டாக உட்காரும். அப்போ நீங்கள் டைட் பண்ணாலும் புள்ளி ரன்னிங்கில் வந்து லூஸ் ஆகாது. ஏன்னா இதில் போய் நின்றுக்கும். இப்படி ரன்னிங்கில் இப்படி இப்படி ஆடும்போது கரெக்டாக அது போய் அந்த பொசிஷனில் அதில் போய் உக்காந்துக்கும். அதுக்காக தான் அந்த ஸ்டெப் கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த ஸ்டெப்பை விட்டு அங்கிட்டோ இங்கிட்டோ மாற்றி மாட்டக்கூடாதா, அந்த ஹோல்ஸில் அங்கிட்டு இங்கிட்டு இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொன்னால், இதை நம்ம டைட் பண்ணுறோம் இல்லையா, இதை டைட் பண்ணுறப்போ உள்ளே மரம் இருக்குது. இந்த இதில் இது வந்து ஒரு நட்டு போல் தான் இதாவது, இதில் உள்ள மரம் இருக்குது. நீங்கள் மாட்டி இந்த ஹோல்ஸு இந்த ஸ்டெப்பும் மாறி அந்த பக்கமும் இந்த பக்கமும் மாற்றி மாட்டிட்டிங்கன்னா இது போய் டைட் பண்ணுறப்ப மரையில் போய் டைட் ஆயிரும். டைட் ஆகிக்கும். அடுத்த டைம் நீங்கள் கழட்டும் போதோ இல்லை மாட்டும் போதோ ரொம்ப சிரமப்பட்டுருவீங்க. வாட்டர் பம்பு கூட மாற்றுற சூழ்நிலை ஆகி போயிடும். அதனால் கட்டாயம் இந்த காடியை பார்த்து தான் மாட்டணும், அட்ஜஸ்ட் பண்ணணும். நீ இந்த காடியில் மேட்ச் ஆகாமல் பெல்ட்டு டைட் ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் பெல்ட்டை மாற்றி விட்ருங்க. இவ்வளோ. நான் என்கிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குது, டூல்ஸ் இருக்குது. நான் இதை போட்டு டைட் வைக்கிறேன், அவ்வளோதான். அவ்வளோதான், டைட் வச்சிட்டேன். எனது பெல்ட்டு லூஸாக இருந்துச்சு, நான் பெல்ட்டு மாற்றணும்னு நினச்சேன். ஆனால் டைட்டு வச்சேன். டைட் வைக்கையில் பெல்ட்டு ஓரளவுக்கு டைட் ஆயிடுச்சு. அதனால் நான் இந்த பெல்ட்டோடு விட்டுட்டேன். அதனால் டைட் பண்ணிவிட்டு இப்போ நான் டைட் பண்ணிட்டேன். நன்றி நண்பர்களே.